சிறப்பான ஒரு நேரத்தில் நம்ம கூடியிருக்கோம். என்ன சிறப்பான நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய முடிவுகள் முடிவுகள் எல்லாமே எப்படி வரும் என்னன்றதெல்லாம் தாண்டி நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா யூடியூப்ல வந்து தான் அதை நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த ஒரு விளம்பரம் வரும், ஒரு குழந்தை வந்து அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினோன்னா அவங்க அம்மா வேகமாக போய் குலாப் ஜாமுன் செஞ்சு அந்த குலாப் ஜாமுன் விளம்பரம் அது அதை செஞ்சு கொடுத்த உடனே சூப்பர்டா எத்தனை பேர் ஓடுனீங்க அப்படின்னா ரெண்டு பேர் தான்மா ஓடணும் அப்படின்னுவாங்க. ஓடி இருக்கிறது ரெண்டு பேர் தான், நீ ரெண்டாவது தான் வருவ. வந்த பிறகு வந்து இத்தனை நாள் நாங்கள் டெபாசிட் வாங்கல, இப்போ ரெண்டாவது வந்துட்டோம்னு பெருமை பேச முடியாது என்று தம்பிமார்களுக்கு அதை அறிவுறுத்தி விட்டு தான் இந்த நிகழ்ச்சியை நாம் தொடங்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நாளைக்கு நினைக்கிறப்ப எனக்கு என்ன சிரிப்பா இருக்குன்னு கேட்டா, வாழ்நாள்ல ஒரு நாள் கூட நீ உண்மையை பேச போறது கிடையாது. இந்த வெற்றியில் கூட நாளை என்னென்ன பொய்ய பேசலாம்னு சொல்லி இன்னைக்கு கார்டு ரெடி பண்ணிட்டு சுத்தி கொண்டு இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு பதில் சொல்லுவதற்காக மட்டுமே இந்த நிகழ்வு கிடையாது. ஏன் அவங்களுக்கு பதில் சொல்ற நிகழ்வு கிடையாதுன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, தந்தை பெரியாரை இனி எப்போதும் அவருக்கு பிடிப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. அவர்னு சொல்றேன்னு உங்க நிறைய பேத்துக்கு என் மேல கோபம் வரலாம். ஏன்னா நான் உள்ள நுழைஞ்ச உடனே ஐயா பெரியார் மாணாக்கன் வந்திருக்காரு. அவர் திராவிடர் கழகத்தில் எப்படின்னு கேட்டீங்கன்னா மாதம் மாதம் இயக்கத்திற்காக அவருக்கு பணம் இருக்கா இல்லையான்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, மனமுவந்து தலைமைக்காகவும் இயக்கத்திற்காகவும் செய்து கொண்டே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வாய்ந்த கொள்கை வீரர் அவர். அவர் என்கிட்ட சொல்றாரு, நான் உள்ள வந்தோடனேயே, அம்மா உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது நீங்க எல்லாரையும் மரியாதையா பேசுறதுன்னு நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அவர் என்கிட்ட சொல்லுவார், நான் பேச ஆரம்பிச்ச காலத்துலன்னு சொல்லுவார், அதுல ஒரு எக்ஸப்ஷன் போட்டுக்கங்கம்மா, அந்த ஆளை மட்டும் என்னனாலும் பேசிக்கங்கம்மா அப்படின்னு சொன்னாரு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒருமையில் யாராவது பேசினா கூப்பிட்டு கண்டிக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க. எதுக்குமா ஒருமையில பேசுறேன்னு கேட்கக்கூடியவங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவன்னு கூட சொல்லாத, ஏன்னா அது வந்து குறிப்பிட்ட ஒரு உயர்திணையை குறிச்சிரும், மனுஷனை குறிச்சிரும், அதுன்னு சொல்லு, அது அக்ரிணையா இருந்துட்டு போகுது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த அக்ரிணைகள் நிறைந்த அந்த கூட்டத்தில், அந்த கூடாரத்தில், அது வந்து அண்ணனுக்கு உண்மையாவே நான் ஏன் பிரமிப்பா அவரை பாக்குறேன்னா, பைத்தியக்கார ஆஸ்பத்திரி நடத்தி அதுல ஒரு பைத்தியமே வைத்தியரா இருந்து அதுவே அந்த பேஷண்ட்டையும் பார்க்கக்கூடிய அவர்களுக்கு நாம் நாகரிகமாக கருத்தியல் ரீதியாக பதில் சொல்ல முடியாது, அது தேவையும் இல்லை. ஏன் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. சாகிற வரை அவருக்கு பெரியாரை பிடிக்காது. ரெண்டே காரணம். ஒண்ணு, பெரியார் சொன்னார் மனுஷனுக்கு எதுப்பா அழகு அப்படின்னு கேட்டோம்னா எதையோ சொன்னாங்க, பெண்களுக்கு இடுப்பு அழகு, கூந்தல் அழகு, அதுல வர வாசம் அழகுனாதான் ஒண்ணும் கிடையாது. மானமும் அறிவும் தான் மனிதருக்கு அழகுன்னாரு பெரியார். மான உணர்ச்சியோடு இருந்தா எப்படி திருநெல்வேலி திருடுறது? எனக்கு ஆகாது, பெரியார பிடிக்காது. அறிவோட இருக்கணுமா, எப்படி ஊர் பூரா போய் பேசுறது, பொய் பேசுறது ஆகாது. இப்ப மானமும் அறிவும் அற்ற அந்த தற்குறி கூட்டத்திற்கு தந்தை பெரியாரை ஒருபோதும் ஆகாது, ஆகவும் வேண்டாம். ரெண்டாவது என்ன காரணம்னா, ஆனாதான் பிரச்சனை. எங்க ஐயா மோடி அவர் சொல்றாரு, சித்தப்பா எடப்பாடி, அக்கா தமிழிசை, இதுக்கு பிறகு நீ எங்களுடைய தலைவர் தந்தை பெரியாரையும் கலைஞரையும் புகழ்ந்து பேசினாதான் எங்களுக்கு அசிங்கம், இது வரைக்கும் எங்களுக்கு அசிங்கமே கிடையாது. உனக்கு ஐயா மோடியா இருக்காருன்னா நீ பெரியாரை இகழ்ந்துதான் பேச வேண்டும், அதுதான் சரியான அரசியல். அப்ப அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு இல்ல. வேற எதுக்குங்க, யாருக்கு பதில் சொல்றதுக்கு பேசுறீங்கன்னு கேட்டா, அந்த கூடாரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா குணமாகி வெளியே வந்து கொண்டிருக்கக்கூடிய உண்மையாகவே தமிழ் தேசியம் கிடைச்சிடாதான்ற நம்பிக்கையின் பேரில் தவறான பாதையில் சென்று சரியான பாதைக்கு திரும்பி கொண்டிருக்கக்கூடிய தோழர்களுக்காக தான் நாம் இந்த உண்மையை பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த கருத்தரங்கத்தை மிக சிறப்பாக குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பேரன்பிற்குரிய அண்ணன், தமிழ் கேள்வியின் மூலமாக நாள்தோறும் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்வேல் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் மிக சிறப்பான ஒரு உரையை பேரண்ட ரோஜா அந்த வார்த்தைக்காகவே ஐயா அவர்களுக்கு நாங்கள் எல்லோருமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைகுடம் தழும்பாது. அவரு பாத்தீங்களா, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த செறிவு, அந்த ஆற்றல், செய்திகள், ஆனா அவர் பாட்டு அமைதியா இருக்காரு. இதே இடத்தில் வேற ஒரு இந்துத்துவவாதிகளாக இருந்திருந்தா கத்தி கூச்சல் போட்டு மைக் இருக்கிற மைக்கு அங்க எங்க இருக்கு மைக்குனே தெரியாது, மைக்கே இல்லைனாலும் அவங்க கத்துறது கேட்கும். அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய இடத்திலே மிகப்பெரிய ஆகம அறிஞர் முதுமுனைவர் ஐயா சத்தியவேல் முருகனார் அவர்களுக்கும், ஆஹ் மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் தொடர்ந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி உண்மையாகவே ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமை குரலாய் ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கும், ஆஹ் நிறைய பேர் இங்கு தெரிந்தவர்கள், உங்க எல்லாருக்கும் தெரிந்த செய்தியாக இருக்கலாம், இளைஞர்களுக்கு சொல்றேன், ஆஹ் இது எப்போ வாய்ப்பு கிடைக்கணுமோ நான் சொல்லணும்னு நினைச்ச செய்தி. ஆஹ் திருமாவேலன் சார் அவர் வந்து அடிப்படையில் வழக்கறிஞருக்காக சட்ட படிப்பை முடித்தவர். சட்ட படிப்பை முடித்த பிறகு என்ரோல் பண்ணிட்டோம், பதிவு பண்ணிட்டோம்னா இப்ப மதிவதனியை பார்த்து உங்க சீனியர் யாருன்னு கேட்டு உசுர் எடுக்கிற மாதிரி, ஆபீஸ் எங்க போட்டிருக்க, இன்னைக்கு கோர்ட்டுக்கு போலையான்னு கேட்டு உசுர் எடுக்கிற மாதிரி உசுர் எடுத்து அவருக்கு பிடிச்சதை செய்யாம விட்டுறக்கூடாதுன்றதற்காக வழக்கறிஞராக பதிவு செய்யாமல் தான் ஏற்றுக்கொண்ட துறையில், பத்திரிகை துறையில் என்றைக்கும் முதன்மை ஆசிரியராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய திருமாவேலன் சார் அவர்களுக்கும், பொருளாதார அறிஞர் ஜெயரஞ்சன் சார் அவர்களுக்கும், டிராட்ஸ்கி மருதையா அவர்களுக்கும், இன்னும் நிறைய பேர் இந்த அரங்கத்துல இருக்கீங்க, எல்லாருடைய பேரையும் சொல்ல முடியாது, ஆனா குறிப்பா அவங்க ரெண்டு பேர் பேரையும் சொல்லிதான் ஆகணும். ஏன்னா இன்றைக்கு இளைஞர்கள் எங்க போய் கேட்டாலும் இவங்க அடிக்கக்கூடிய அடி பல நாடுகளுக்கு வரை சென்றடையக்கூடிய அளவிற்கு தம்பிகளை துவம்சம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் யூடியூப் ரூட்டஸ் மைனர் அவர்களுக்கும், அண்ணன் இந்திரகுமார் தேரடி அவர்கள் உள்ளிட்ட முக்கியமாக அண்ணன் தீபக் அவர்கள் உள்ளிட்ட நீங்க வந்திருக்கிறது உண்மையாகவே எங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குன்னா நன்றி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பேரன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் தீபக் அண்ணா வந்திருக்கிறது பே மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னேன்னா, இப்ப கடைசியா அவங்க எங்க வருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா அந்த காலத்தில் நிறைய வார்த்தைகள் முரணாக பயன்படுத்தி இருக்கிறார். இன்னைக்கு காலையில நான் வாசிக்கிறப்ப கூட எனக்கு திடுக்குன்னு இருந்துச்சு, ஐயோ ஏன் ஐயா இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப சரளமாக இருந்த வார்த்தைகள். ஆனா இன்றைக்கு மதிவதனியும் அண்ணன் தீபக்கும் ஐயாவே சொல்லி இருந்தாலும் குருடர் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்ற தெளிவு பெற்றிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணமும் தந்தை பெரியார் கொடுத்த பகுத்தறிவு தான். அது இல்லைன்னா நாங்க எங்க இங்க யோசிக்கிறது? இப்படி சொல்லக்கூடாது என்ற அறிவையும் பெரியார் தான் தந்தார். பெரியாரும் பெண்களும். நான் பேச போற விஷயம் இங்க இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். நீங்க முற்போக்காளரா இருக்கலாம், கருப்பு சட்டை போட்டிருக்கலாம், பெரியாரிஸ்டா இருக்கலாம், உங்களுக்கு கோபம் வரும். ரெண்டாவது, அவங்களுக்கு வர கோபத்தை விட ஒருபடி மேல இங்க வந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியாரை பிடிக்காமல் இருப்பதற்கோ அல்லது ஒரு இக்கு வச்சு எல்லாம் சரிங்க இது மட்டும் பேசியிருக்க வேண்டாம் அப்படின்ற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா கடவுள் மறுப்பு. அதை விட ஒரு இக்கு எதுன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் சரிங்க அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்ப உரிமை பேசிட்டாரு, அதனாலதான் இதுங்கெல்லாம் வாய் பிடிச்சு தெரியுதுங்க அப்படின்னு பெரியார் மீது பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடிய இடம் பெண்களை பற்றி பெரியார் பேசியது. இதுல ஏன் பெண்களுக்கே ஆத்திரம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் எல்லாரும் ஆகச்சிறந்த அடிமைகளாக இருந்து பழக்கப்பட்டவர்கள். நமக்கு வந்து அது ஜீன்ல ஊறி போச்சு. இப்ப திடீர்னு வந்து எங்க அம்மா வந்து கூட்டிக்கிட்டே இருக்காங்க வீட, திடீர்னு ஒரு பையன் போயிட்டு அவங்களோட மகனோ அல்லது கணவரோ அல்லது தம்பியோ வந்து அக்கா வீடு நான் கூட்டுறேன் அப்படின்னா அந்த பையனுக்கு வந்த அதிர்ச்சியை விட நம்ம அம்மாக்களுக்கு வர அதிர்ச்சி தான் அதிகம். ஐயோ நீ கூட்டலாமா, நீ துவைக்கலாமா, நீ கழுவுன தட்டை போய் நீ சாப்பிட்ட கட் ஏப்பா நீ சாப்பிட்ட தட்டு தானே, பக்கத்து வீட்டுக்கார தட்டை புடிங்கிட்டு வந்து அவன் மகன் கழுவ போறான்ற அளவுக்கு நமக்கு ஆத்திரம் வரும். இப்ப இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயும் நடக்குதான்னா நடந்துகிட்டு தான் இருக்கு. நடந்துகிட்டு இருக்கப்ப ஒருவர் திடீர்னு வந்து பெரியார் பெண்களை குறித்து எவ்வளவு கொச்சைப்படுத்தினார் தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. சரி, நமக்கும் புரியல, இவ்வளவு வருஷம் நம்ம படிச்சது இல்லாம ஏதோ ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்காங்க போலன்னா ஒண்ணும் கிடையாது. அதர பழசு பேசி கேள்வி கேட்டு பதில் சொல்லி ஆழ குழி தோண்டி புதைச்சதுக்கு பிறகு டெட் பாடி எல்லாம் வெளியே தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வந்து இங்க பார்த்தீர்களா பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னு, கற்பப்பையை அறுத்தெறிய சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு நாலு பேரை வேற சொல்லி இவங்கெல்லாம் அறுத்தெறிவாங்களா, இவங்கெல்லாம் அறுத்தெறிஞ்சிட்டாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. நியாயமான கேள்வி, அந்த கேள்வியில் தப்பே கிடையாது. எனக்கு உண்மையாகவே அவர் கேட்ட போது கோபம் வரல, இந்த கேள்வி கேட்க மைக்க தூக்கிட்டு போன நெறியாளர்கள் மீது ஆத்திரம் வந்துச்சு. ஏன் ஆத்திரம் வந்துச்சுன்னா, ஒரு நெறியாளருக்கு கூட தைரியம் துணிச்சல் இல்லையா? பெரியார் கர்ப்பப்பையை அகற்ற சொன்னாரு, இந்த பெண்கள்லாம் அகற்றலைங்க, விடுதலை புலிகள் எல்லாரும் கையில துப்பாக்கி வச்சுட்டு சைனைட் குப்பியோட சுத்துனாங்களே, நீ ஏன் சைனைட் குப்பி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன்னு கேட்டிருக்க வேண்டாமா? நீ ஏன் துப்பாக்கி இல்லாம ஊர் பூரா போறேன்னு கேட்க வேண்டாமா? நீ ஏன் இன்னும் தற்கொலை படையை ஆரம்பிக்கலன்னு கேட்க வேண்டாமா? இவ்வளவு பேசுறியே, நீ பேசுறது ஈழ விடுதலை தானே, தமிழ்நாட்டுக்குள்ள உட்காந்துட்டு எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்னு ஒருத்தர் கூட அவரை நோக்கி கேள்வி எழுப்பவில்லை என்று சொன்னால் அர்த்தம் என்னன்னு கேட்டா, கொஞ்ச நாளைக்கு அது கத்தும் கத்தும் மற மன்னிக்கணும், குலைக்கும், குறைச்சிட்டு கொஞ்ச நாளைக்கு பிறகு அதுவே அடங்கிருன்றதுனால பத்திரிகையாளர்கள் அமைதியா இருக்காங்கன்னு நான் நம்புறேன். ரெண்டாவது விஷயம், நாளைக்கு அந்த ரிசல்ட் வந்தோன்னே அடங்கிருமா? நான் கூட லேப் டெஸ்ட், எனக்கு ரிசல்ட் ஏற்கனவே வந்துருச்சு, நான் தெலுங்கர் அப்படின்னு அவங்க ஆய்வு பண்ணி ரிசல்ட் வந்துருச்சு. ஐயா வந்து நாளைக்கு தேர்தல் ரிசல்ட்டை சொல்றாரு. அடுத்து வாங்க கர்ப்பப்பை அகற்றம், அதை பத்தி பேசுவோம், ஏன் பேசினாருன்னு. ரெண்டாவது புதுசா கண்டு கண்டுபிடிச்சிட்டு வராங்க. பெரியார் என்ன தெரியுமா சொன்னாரு? பிள்ளைங்க எல்லாம் பெத்துக்க வேணான்னு சொன்னாராம். கர்ப்பப்பை அகற்றுறதுக்கு அர்த்தமே புள்ள பெத்துக்க வேணான்றதுதான். அதனால நீ புதுசா அதையும் கண்டுபிடிக்கல, விட்டுரு. மூணாவது என்ன, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் எப்படினாலும் போலான்னு பெரியார் சொல்லிட்டாருன்னு சங்கிக என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்களோ அதையே தம்பிகளும் சொல்றாங்க. அதனால நம்ம சங்கி தம்பின்னு பிரிச்சு பார்க்க வேணாம். நான் சங்கினாலே நீங்க தம்பின்னு புரிஞ்சுக்கங்க, தம்பினாலே நீங்க சங்கின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா தனித்தனியா சொல்ல முடியாது. நாலாவது, பெண்கள் எப்படினாலும் போலான்னு பெரியார் சொன்னது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கிற பொம்பளை பிள்ளையெல்லாம் கருப்பு சட்டை போட்டிருக்கவங்க அப்படிதான் சுத்துறோம் அப்படின்ற ஒரு ஃபார்முலேஷனுக்குள்ள கொண்டு வராங்க. கொண்டு வந்து இதுல இன்னொரு வியப்பு, யூடியூப் இருக்கு, அண்ணனுங்கெல்லாம் இன்னைக்கு போய் பாத்தீங்கன்னாலும் தெரியும். இந்த அழைப்புதலை போட்ட உடனே ட்விட்டர் எக்ஸ் தளத்துல ஒரு இது கமெண்ட், அந்த கமெண்ட்டை சொல்றேன், எந்த கட்சிக்காரவங்க போட்டிருப்பாங்க நீங்க கண்டுபிடிங்க. ரொம்ப ஈஸி தான், கஷ்டமும் ஆனா ஈஸி தான். பெரியார் என்ன சொன்னாருன்னா, அது ரொம்ப ஆக்வர்டா போட்டிருக்காங்க, நான் நாகரிகமா சொல்றேன். டாய்லெட் போக கூட பெரியார் தான் கத்து கொடுத்தாருன்னு போய் பேசிட்டு வர போற அப்படின்னு போட்டிருந்தாங்க. யார் போட்டிருப்பா, எந்த கட்சியா இருக்கும்? சும்மா சொல்லுங்கண்ணா. இந்த இளைஞர்கள் அக்ரிணை அப்படின்றாரு. இங்கதான் நமக்கு ஒரு ட்விஸ்ட், தம்பிகள் போடல, தாவேக்கா போட்டிருக்கு. அவங்க எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. உள்ள போய் பார்த்தா அந்த சிம்பிளோட இருக்கு, அந்த ஐகானோட இருக்கு. இப்ப எல்லாம் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னு கேட்டா, யார் வந்தாலும் சரி பெரியார் என்பவரை கொள்கை தலைவர்னு பேனர்ல வச்சிருந்தா தமிழ்நாட்டுல கட்சி நடத்த முடியாது. கொள்கை தலைவராக உணர்வு பூர்வமாக ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் கட்சி நடத்த முடியும். இப்ப இவங்க எல்லாருக்கும் சேர்த்து நம்ம பதில் சொல்லணும். இதுல இன்னொருத்தர் வந்து என்னுடைய ஒழுக்கத்தை பற்றி எல்லாம் ஆய்வு செய்து, எனக்கு என்ன டவுட்னு கேட்டா, எங்களுக்கெல்லாம் என்ன சிசிடிவி கேமராவா இருபதாயிரம் ரூபாய் இன்ஸ்டாலேஷனு கேக்குறாங்க. எங்களுக்கு மட்டும் தான் இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ. இவங்களே பாவம் வந்துருவாங்க எல்லா ஊர் பக்கமும்.
எனக்கு என்னன்னு கேட்டா ரொம்ப நாள் தனியா போயிட்டு வர சிரமமா இருக்கு. இந்த குரூப் எல்லாம், அந்த கேமராவை தூக்கிட்டு வர்ற குரூப் எல்லாம், நான் நீங்க இல்லைன்னே அந்த இன்ஸ்டாலேஷன் குரூப் எல்லாம் நமக்கு உண்மையாவே பாடி கார்டா கூட வந்துடலாம் போல. இப்ப பெண்களை பற்றி அவர்களுடைய எண்ணத்திற்கு மிக சுருக்கமாக இன்னும் அந்த பதினைந்து நிமிடத்தில் நான் பதில் சொல்லி நிறைவு செய்கிறேன். முதல் விஷயம், பெரியார் பெண்களுக்கு அவர் மட்டும்தான் பேசினாரா? இல்ல. ஏதாவது ஒரு பெரியாரிஸ்ட் ஏதாவது ஒரு மேடையில் பெரியார் மட்டும்தான் பெண்ணுரிமை பேசினாரு அப்படின்னு சொல்லியிருக்கமா? கிடையாது. பெரியாருக்கு முன்பு பெண்ணுரிமை யாரும் பேசலையா அப்படின்னு கேட்டா இல்ல, நிறைய பேர் பேசியிருக்காங்க. பெரியாருக்கு முன்பு பெண்ணுரிமையை பற்றி யாரும் எழுதலையா? இல்ல, நிறைய பேர் எழுதியிருக்காங்க.